வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி தாண்டி புளியந்தோப்புன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். வியாழக்கிழமை பாருங்கள், பக்கத்தில் அந்த செட்டு மேலே சைட் பண்ணோம். அது போடும் போதே கன்ஃபார்ம் பண்ணாங்க. இங்கே கிணறு ஆழம் வந்து எழுபது அடி இருக்குது. தண்ணி ஒரு முப்பது அடி கீழே இருக்குது. வெயில் மூடி மூடி காஞ்சிக்கிட்டு இருக்குது. வெயில் ஏறி ஏறி இறங்குறதுனால தண்ணி அப் அண்ட் டவுன் ஆகிட்டுருக்கு. பைப் லென்த் நூறு அடி இருக்குது. வயர் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு மீட்டர். அங்கே ஏன்னா அங்கே பக்கம் ஃபுல்லாக தென்னை மரம் இருக்கனால வயலில் நடு வயலில் கொண்டு வைக்க சொல்லிட்டோம். டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். ஐநூற்றி எண்பது what Panasonic Anchor Topcon model, நாலு பேனல் சீரியல் கனெக்ஷனு, எட்டு ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு மோட்ரு. வெயில் வந்து அப் அண்ட் டவுன் ஆகிட்டுருக்கு இந்த ஏரியாவில். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய கிணறு, ஃபுல்லாகவே கரை சரிஞ்சு பாலடைஞ்ச கிணறு. அது எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டாங்க. செடி எல்லாமே அன்றைக்கே நம்ம சொல்லிட்டு போயிருந்தோம் மோட்டார் இறக்க முடியாது, ஏன்னா கிணறு இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தது. ஆயில் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே அவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி கீழே போனால் தான் கயிறில் போயிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு வருவாங்களாம். ஃபுல்லாக தேங்காய் விழுந்து ஒரே கோலமாக இருக்குது உள்ள கிணறுக்குள்ளே. ரொம்ப தேங்காய் தான், ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத கிணறு. ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய காடு, ஆயிரத்தி ஐநூறு what BLDC போட்டிருக்கோம். மணிக்கு முப்பதாயிரம் லிட்டர் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணும் மோட்டாரு. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மோட்டார் தான். இப்போ இது நாலாவது மோட்டார். ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டில் ஒரு மோட்டார் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆயிரத்தி ஐநூறு புது மாடல் வந்த புதுசில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஒன்று பண்ணோம். வியாழக்கிழமை ஒன்று, இன்றைக்கி ஒன்று, எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு இந்த மோட்டார். ஏன்னா இங்கே கிணறு ஆழம் ஃபுல்லாகவே எண்பது அடி எழுபது அடி இருக்குது. வயலும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. சொட்டு நீருக்கு இந்த மோட்டார் பக்காவாக இருக்கும். ப்ரெஷர் டபுள் ஹெட்டுன்றதுனால நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துட்டுருக்கோம். வெயில் மீடியமாக இருக்குது. ஆம் செட்டிங் ஏறிச்சு அப்படின்னா தண்ணி நல்லா சேர்ந்து வருது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக இங்கே வச்சுருக்கோம். சேம் அவங்களுக்கு என்ன செட்டப் வேணுமோ அது மட்டும் கேட்டாங்க. நான் அவங்களுக்கு வந்து ஒன்று இருபத்தி மூணு ஆனது இவங்களுக்கு அதிகமாகும். ஏன்னா அவங்களுக்கு செட்டு மேலே ஸ்ட்ரக்சர் கம்மி, பைப்பும் கம்மி, வயர் கம்மி, அப்புறம் கண்ட்ரோலர் பாக்ஸ் ரூமுக்குள்ளேயே வச்சிட்டோம். இவங்களுக்கு வந்து இப்போ ரெண்டு புள்ளி ஆறு ஆம்ஸில் தான் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல தான் ஃபிட் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னுட்டு. மேகம் ஃபுல்லாகவே வந்து அப்படியே மறைச்சிக்கிட்டு இருக்குது. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் வந்து ஒன்றே முக்கால். இப்போது கிளைமேட் வந்து இந்த ஏரியா ரொம்ப டல்லாக தான் இருந்துகிட்ருக்கு. ஃபுல்லாகவே மேகமூட்டம். எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மோட்ரு ஆயிரத்தி ஐநூறு what BLDC. இந்த ஏரியாவில் போட்ட அஞ்சு மோட்டாருமே ஆயிரத்தி ஐநூறு வாட்டு தான். முப்பத்தோரு மீட்ரு ஹெட்டு, வாட்ரு வந்து முப்பதாயிரம் லிட்ரு. மோட்டார் ஓடிட்டுருக்கு ஆறு டு ஏழு ஆம்ஸு. அதுக்குள்ளே கஸ்டமர் கூட்டிகிட்டு சாவியை சேஃப்டியாக தூக்கிட்டு போயிட்டார். நம்ம வண்டி லோடு ஏற்றுறதுக்குள்ளே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. முன்னே போட்ட சைட்டு முன்னாடியே இருக்குது, ஒரு இரநூறு அடி தள்ளி. திரும்பவும் இன்றைக்கி இன்னொரு சைட் புக் ஆகிருக்கு இங்கே இதே மோட்டார். ஏன்னா அந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே கரண்ட்டு வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கிறதுனால சேம் இந்த மோட்டார் தான் விரும்பி எடுக்கிறாங்க. சொட்டு நீர் மேஜராக போகிறதுனால அந்த மோட்டார் தான் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்காங்க. வெயில் இருந்தால் இன்னும் ப்ரெஷர் நல்லா எதிர்பார்த்துருக்கலாம். வெயில் மினிமமான ப்ரெஷர் தான். தண்ணி ஒரு மூணு அடி தூரத்தில் போய் விழுந்துக்கிட்டு இருக்கு.
வாய்க்கால் பாசனம், பொட்டு நீர் எல்லாத்துக்குமே பக்காவாக செட் ஆகிடும். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு அடி மட்டம் இந்த ஏரியாவில். ஆனால் கிணறு எழுபது அடி எண்பது அடி அந்த ரேஞ்சில் இருந்துகிட்ருக்கு. மொத்த செலவு இவங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வந்திருக்கு. எல்லாமே சேர்ந்து கம்ப்ளீட்டாக. ஏன்னா இவங்களுக்கு பைப்பும் லென்த் அதிகம், முப்பது மீட்ரு பைப்பு, வயர் ஒரு அறுபத்தஞ்சு மீட்ரு வயரு, எல்லாமே சில்லற ஐட்டமுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. அதனால் அமௌண்ட்டு கூட போயிருக்கு. இல்லைன்னா ஒரு ஒன்று இருபத்தஞ்சி ஒன்று இருபத்தேழு அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுக்குறோம் மற்ற கஸ்டமர்களுக்கு. லாஸ்ட்டாக அவங்களுக்கு வியாழக்கிழமை போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி மூணு, அவங்களோட ஏழாயிரம் அதிகம். என்னென்னா அது மேலே போட்டதுனால ஸ்ட்ரக்சரு, அந்த box, main box, pipe, wire எல்லாமே அவங்களுக்கு கம்மி. இவங்களுக்கு வந்து அதிகமாக போனதுனால ஒரு ஏழு ரூபா சேர்ந்து வந்திருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.